இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது ஐந்து எழுத்து வார்த்தை. சூரியனை கண்டால் இது உருகும். ஆனால் குழந்தைகள் இதை கண்டால் உருகுவார்கள். இதனுடைய நான்காவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் பனிக்கூழ். இது மூன்று எழுத்து வார்த்தை. பந்தயத்தில் இதை உபயோகம் படுத்துவார்கள். வேகத்திற்கு இதை ஒப்பிடுவார்கள். இதனுடைய இரண்டாவது எழுத்து இதுதான். இந்த எழுத்து குறிப்பு சொன்ன உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் குதிரை. இது நான்கு எழுத்து வார்த்தை. பெண்களுக்கு இது மிகவும் பிடிக்கும். பிடிக்காத பெண்களே கிடையாது. விளையாட்டு பரிசுகளில் இதை பார்க்கலாம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தங்கம். இது மூன்று எழுத்து வார்த்தை. மே மாதத்தில் இவரை கண்டு பயந்து ஓடுவார்கள். குடைகள் இவரிடம் இருந்து நம்மை காப்பாற்றும். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வெயில். இது ஏழு எழுத்து வார்த்தை. இன்றைய காலத்திற்கு இது மிகவும் முக்கியமானது. காலை அல்லது மாலை நேரங்களில் இதை செய்வார்கள். இதனுடைய நான்காவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் உடற்பயிற்சி.